ShreeTvSpiritual மகர ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். எல்லா காரியமும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சிடறீங்க. ஆனால் அடுத்தவன் அந்த பலனை எடுத்துக்கிட்டு உங்களை மதிக்கிறது இல்லை. அந்த மன உளைச்சல் பயங்கரமாக இருக்குது. நான் வளர்த்து விட்டேங்க, பேர் அவன் எடுத்துக்கிட்டான், நமக்கு ஒன்றும் இல்லைங்க, நம்ம பின்னாடியே இருக்கேன்னு திரைக்கு பின்னாடி இருக்கிற டைரக்டர்ஸ் மாதிரியே இருக்கிறீங்க நீங்கள். அதனாலேயே மன உளைச்சல்ல எனக்கு எப்போவான்னு எனக்கு என்னுடைய முகம் வெளியில் தெரியுமா அப்படிங்கிற ஏக்கத்தோடு தான் இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னு தெரியுது. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறார் அப்படிங்கிறது. அங்கே போனால் சரியாயிடுங்களான்னா, சூரியனும் சுக்கிரனும் எப்போவுமே உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவதாக அமைக்கூடியது. அந்த சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதி, தன்னுடைய பார்வையாலே 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனாலே செலவுகள் கட்டுப்படும். உங்களுக்கு மனக்கவலை நிவர்த்தி ஆகுவதற்கு குரு அங்கு அமர்ந்திருப்பதனாலே, உங்களுக்கு பாதகமான ஆள் அங்கே உட்கார்ந்திருக்கிறதுனாலே, தன் பார்வையாலே 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலும் உங்களுக்குன்னு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். மறைந்திருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவான பொருளாக மாற்றி, யார் செஞ்சா இந்த வேலையை இப்படி பண்ணியிருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியாவது உங்களை கூப்பிட்டு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் இந்த சுக்கிரன் 26ஆம் தேதி பெயர்வதனால் வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த ஒரு ஸ்டோன் நல்லா இருக்குது. லாபத்துக்கான 11வது விருச்சிக ராசிக்குள்ளவ செவ்வாய், இவர் குடும்பஸ்தானமான கும்பராசியை பார்க்கிறார் சிம்மத்திலிருந்து. அதனாலே தைரியமாக சில காரியங்கள் எல்லாம் எடுப்பீர்கள். வியாபாரத்திலே சில விரிவாக்கங்கள், சில சுருக்கங்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவீங்க. புது ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. படிப்பு தொடர்பான விஷயங்களிலே கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலையும், குடும்பத்திலே ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் பெற்றுத்தருகிறது. உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல மீனத்திலே வக்கரகதி பெற்றிருப்பதும், சந்திர பகவான் உங்களுக்கு இந்த வாரத்திலே டிராவல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லாபமாக அமைவதும் உங்களுக்கு மனதிலே சந்தோஷத்தை பெற்றுத்தரும். சின்ன சின்ன டிராவல்ஸ் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். முக்கியமாக வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு இல்லை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த டிராவல்ஸ்லாம் உங்களுக்கு மெட்டீரியலைஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது.
இந்த வாரத்திலே அவசியம் நீங்கள் ஆடி அமாவாசை அன்று திதி தர்ப்பணங்கள் கொடுத்து முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இது முக்கியம். இந்த காணொலியிலே ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் அவசியம் மென்ஷன் பண்ணுங்க. அதுபோல் உங்களுக்கு லக்னம் தெரிந்தால் லக்னம் தொடர்பான ராசியையும் இந்த ராசியையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பொது பலன் முழு பலனாக தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.